Tube Tamil வணக்கம். புயல், மழை ஆகியவற்றிற்கு பிந்திய வானம் மேலும் கருப்பாகத்தான் இருக்கின்றது. யாழ்ப்பாணம் பேருந்து நிலையம் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி இருக்கின்றது. மக்கள் தங்களுடைய வாழ்க்கையை இயல்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்திலே மழைக்கு பிந்திய இந்த வாழ்க்கை பற்றி நமது மக்கள் என்ன சொல்லுகின்றார்கள், இந்த பயணங்கள் எப்படி நடைபெறுகின்றன என்பதை பார்க்க இருக்கின்றோம். முள்ளியவளை முல்லைத்தீவு பேருந்து வண்டி தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கின்றது. ஐயா வணக்கம். எப்படி மழைக்கு பின்னர் உங்களுடைய வர்த்தகம் எப்படி போகின்றது?
வர்த்தகம் சரியான வர்த்தகம் இப்போ கொஞ்சம் சரியான கஷ்டம். மழையோட கொஞ்சம் சரியான கஷ்டமாக இருக்குது.
இந்த ஐந்து நாட்களும் பெய்த மழையை எப்படி நீங்கள் கடந்தீர்கள்?
சரியான கஷ்டம்தான், ஒன்றும் செய்யலை. அது கஷ்டத்தில் மத்தியில் என்ன செய்கிற மழையண்டான ஒன்றும் செய்யலை. அது வியாபாரம் பார்த்து தான் ஆகணும். பஸ்ஸிலும் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அண்டாண்டாவது வியாபாரத்தை பார்த்து கொண்டு குடும்ப நிலையாக கொண்டு இழுத்தணும்.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள், எப்படி குடும்பத்தை கொண்டு நடத்துகின்றீர்கள்?
மூன்று பேர் இருக்கணும். இந்த வியாபாரத்தெல்லாம் எங்களை குடும்பம் ஓடிக்கொண்டிருக்கு.
எப்படி சீவிக்கக்கூடியதா இருக்கிறதா?
பரவாயில்லை, ஓரளவு சிரிக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
மழையினுடைய நிலையை பார்த்து கொண்டிருக்கின்ற உலக மக்களுக்கு யாழ்ப்பாண பேருந்து நிலையத்திலிருந்து நீங்கள் சொல்ல போகின்ற செய்தி என்ன?
கஷ்டப்பட்ட மக்களுக்கு உதவி செய்வது நல்லது.
கஷ்டப்பட்ட மக்களுக்கு புலம்பெயர் தமிழ் மக்கள் உதவி செய்வது நன்று என்று கூறுகின்றார்கள். உங்களுடைய பேர் என்ன?
இளங்கோ.
சிலப்பதிகாரத்தை எழுதிய இளங்கோவின் பெயரை தாங்கியபடி யாழ்ப்பாணத்து பேருந்து நிலையத்தில் மழைக்கு பிந்திய புதிய வாழ்க்கையை நம்பிக்கையுடன் தொடர்ந்திருக்கின்றார். உங்கள் வாழ்க்கை வெற்றிகரமாக அமையும்.
Thank you.
உங்களுடைய பேர் என்ன?
பேர் வந்து சிவன்குமாருங்க.
இந்த மழைக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை எப்படி போகுது?
மழைக்கும் பிற்பாடு யாரும் இல்லை, ஆண்டவன் தான் கவனிச்சிக்கிட்டு வர்றாரு. தண்ணியில் மிதங்குதுங்க, யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க.
உங்களுடைய வீடு தண்ணியில் மிதக்கின்றதா?
மிதக்கிறது யாரும் வந்து கவனிப்பு இல்லைங்க, யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க சார்.
யாழ்ப்பாணம் பஸ் நிலையத்திற்கு ஒவ்வொரு நாளும் பணி நிமித்தம் வருகின்ற தங்க தமிழன் அவர்கள் இந்த மழை காலத்திலே பேருந்து வண்டிகளுடன் தான் பெற்ற அனுபவங்களை சில வார்த்தைகள் கூறுகின்றார்.
நான் தினமும் யாழ் நகருக்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை. அத்துடன் விடுமுறை அதிகமாக இருக்கின்ற இலங்கை திருநாட்டிலேயே நாங்கள் விடுமுறை எடுக்கக்கூடாது என்ற ஒரு உயரிய நோக்கோடு சனி ஞாயிறு போயா தினங்களை கூட கணக்கில் எடுக்காமல் எங்கள் கடமைக்காக விரைந்து வந்து கொண்டிருப்போம். அதிலும் எங்களுக்கு ஒரு சொர்க்காபுரியாக இருப்பது இந்த எழுநூற்றி ஐம்பத்தொன்று இலக்க இபோச பேருந்து. இந்த மழைக்காலத்தில் மட்டும் எமக்கு இந்த பேருந்து சேவை தடங்கலாக போகிறது. சில சமயங்கள் மழை முக்கியமாக அனைவருக்கும் வேண்டிய ஒன்று. ஆனால் இந்த முறை மழை அன்னை ஆக்ரோஷமாக இலங்கை திருநாட்டின் ஒவ்வொரு மக்களுடனும் தனது கோபத்தை காட்டிவிட்டார். ஆகவே அந்த அன்னை கோபத்தை தணித்து சாந்தமாக எமக்கு எனக்கும் அனைவருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்பதுதான் எனது விருப்பம். ஏனென்றால் நாங்கள் இங்கே பணிபுரிகின்ற எனது ஆசான் உட்பட அன்பு மகன் சந்தோஷ், தம்பி ரகு நால்வருமே ஒரு குடும்பம் போலதான் வாழ்கின்றோம். ஒருவரை விட்டு ஒருவர் உணவருந்த மாட்டோம். அதனால் குறித்த நேரத்துக்கு நான் ஓடோடி வர வேண்டிய ஒரு நிலைமை. ஆகவே எங்கள் நிலைமையை புரிந்து கொண்டு இந்த அன்னை கொஞ்சம் சாந்தமாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். ஆனால் மழை காலத்தில் தான் சில வேளை தடங்களாகிவிட்ட உடனே எங்களுக்கு பெரிய கஷ்டமாக போகிறது. மற்றபடி இது என்னுடைய சின்ன வயதில் முப்பத்தஞ்சு சதம் அரை டிக்கெட் கொடுத்து வந்த இந்த பேருந்து இன்றைக்கு நூற்றி நாற்பது நாற்பது ரூபா கொடுத்து வருகின்ற அளவுக்கு உயர்ந்திருக்கின்றது.
ஆமாம், எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று பேருந்து வண்டிகள் மேலும் சிறப்பாக அதிகமாக வந்தால் பணிகளுக்கு செல்வதற்கு நன்றாக இருக்கும். மழை காலத்திலே சிரமமாக இருக்கின்றது பயணம் என்று கூறுகின்றார் தங்கத்தமிழன். வாருங்கள் பார்க்கலாம். யாழ்ப்பாணத்தினுடைய கடை தொகுதிகளை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். பேருந்து வண்டிகள், மிதி வண்டிகள் என்று சகலதும் நாம் வளமையாக பார்ப்பது போலவே காணப்படுகின்றது. இன்றைய நாள் மக்களினுடைய வர்த்தகத்திற்கும் யாழ் நகர வாழ்க்கைக்கும் ஒரு மாற்றத்தை கொடுத்திருக்கின்றது. தொடர்ந்து மழை பெய்யாது என்று அவர்கள் நம்புகின்றார்கள். நாளையும் வெயில் வரும் என்றும் எதிர்பார்க்கின்றார்கள். இப்பொழுது யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்திலே சாரங்கன் அவர்களை சந்திக்கின்றோம். சோழ வர்த்தகத்தில் ஈடுபட்டிருக்கின்றார். மழைக்கு பின்னர் நம்பிக்கையுடன் சோளம் தன்னுடைய அழகை காட்டிக் கொண்டிருக்கின்றது. எப்படி போகின்றது?
வியாபாரம் இப்போ முந்தின மாதிரி இல்லை, இப்போ குறை. மழையால் சனங்கள் வலிக்கிடாது.
அப்ப மழை இல்லாவிட்டால் தான் சோள வர்த்தகம் போகும்.
ஓ ம மழை இருக்கணும், ஆனால் குறைவாக இருந்தால் தான் கொஞ்சம் வியாபாரம் செய்யலாம். சனம் வலிக்கிடாது. ஆகலம் மழை அடிச்சுட்டா வலிக்கிடாது.
மிகவும் நன்றி சாருங்க.
உங்களோட யூடியூப் பார்க்குறேன்னா
மழைக்கு பிறகு எப்படி வாழ்க்கை போதும்?
கொஞ்சம் கஷ்டமாக, ஜனமெல்லாம் சாப்பாடு இல்லாமல் வெள்ளத்துக்கு இருக்குது. ஒரு கடற்கரை ஏரியாவில் சில ஆட்கள் உதவி செய்யன்றிருக்கணும். மழையால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பரவாயில்லை, ஏதோ
எப்படி போ நெரிசல் எப்படி வாகனத்துக்கள் ஜனங்கள் நெரிசல் இல்லையா?
இல்லை நெரிசல் இல்லை. நாங்கள் கிட்டடியில் போகிறோம், நாங்கள் நின்று போகிறோம்.
நியூ உதயா ஜுவல்லர்ஸில் நிற்கின்றோம். அதனுடைய முக்கிய பணியாளர்களுடன் பேசினோம். நேரடியாக பேச விரும்பாவிட்டாலும் கூட மழை காரணமாக தொழில்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. தொழிலாளி கடமைக்கு செல்ல முடியவில்லை. கடந்த ஒரு வார காலமாக வீட்டில் அடுப்பை ஏற்றுவதே பிரச்சனையாக இருக்கின்றது என்பதுதான் நிலையாக இருக்கின்றது. இது கே கே எஸ் ரோட். இந்த இடத்திலே நகைகள், கடிகாரம் போன்றவை பெருந்தொகையாக விற்பனையாகின்ற இடம். பெரிய வர்த்தகம் சுழலுகின்ற ஓர் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். யாழ்ப்பாண நகரத்தினுடைய இதய பகுதியாக திகழ்கின்ற ஓர் இடம் என்று இதை கூறலாம். இதில் மறுபடியும் இப்பொழுதுதான் சிறிது சிறிதாக வர்த்தகம் ஆரம்பித்திருக்கின்றது. நாளை சூரியன் வருகின்ற பொழுதுதான் அத்தோடு இணைந்து வர்த்தகமும் நடைபெறும். நகரம் மீண்டும் புத்துயிர் பெறும் என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். நத்தார்கால சோடனைகள் ஆரம்பித்து விட்டது. நம்பிக்கையுடன் இந்த நத்தார் சோடனையுடன் இளைஞர் ஒருவர் நிற்கின்றார். நத்தாருக்கான சவுக்கு மரங்களும் தயாராகிவிட்டது.
புதிய கொண்டாட்டங்களுக்காக மழைக்கு பின் நம்பிக்கையுடன் இருக்கின்றார். வணக்கம், உங்களுடைய பேர் என்ன?
வணக்கம். அல்லாம்
அல்லாம் அவர்களே, எப்படி இருக்கின்றது? நீங்கள் ஒரு இளைஞராக இருக்கின்றீர்கள். இந்த மழை, இந்த மக்களினுடைய வரவு, நத்தார், தீபாவளி, இந்த கொண்டாட்டங்கள் எல்லாம் எப்படி உங்களோட பிசினஸ் போது? உலக மக்களுக்கு சில வார்த்தைகள் கூறுங்கள்.
மழையினால் இப்போ கொஞ்சம் பிஸ்னஸ் கொஞ்சம் குறைவு.
ம்
இப்போ ஒரு ரெண்டு நாளாக மழை குறைஞ்சிருக்கு.
ம்
நாங்கள் ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். இந்த வருஷம் நத்தர் வியாபாரம் சிறப்பாக நடக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோடு இருக்கிறோம்.
ம் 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 ம்
நீங்களும் இறைவனை வேண்டணும்.
ம்
யாழ் மாவட்டம் கொஞ்சம் மழையால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு.
ம்
இனி வரும் காலங்களில் பழைய நிலைமை அடையும்னு நம்புகிறோம்.
நத்தார்கால வர்த்தகம் சென்ற தடவையை விட இந்த தடவை அதிகமாக நடைபெறும் என்ற ஒரு நம்பிக்கையுடன் இந்த இளைஞர் காத்திருக்கின்றார். உங்களுடைய எதிர்கால கனவுகள் என்ன?
எதிர்கால கனவு என்ன, இது மாதிரி இந்த வியாபாரத்தை இதை விட கொஞ்சம் பெரிய பெரிய லெவலில் அடுத்த அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது, அந்த மாதிரி ஒரு எண்ணம் தான். மற்றபடி பெருசாக ஒன்றும் இல்லை.
இந்த வர்த்தகத்தை இந்த இடத்தில் இருந்து அடுத்த படிக்கு உயர்த்த வேண்டும் என்று இந்த இளைஞர் கூறுகின்றார். இது உலகெல்லாம் பரந்திருக்கின்ற இளைஞர்களுக்கு ஒரு முக்கியமான விடயமாகும். நம்பிக்கையுடன் முன்னேற வேண்டும் என்று இந்த யாழ்ப்பாண வீதியிலே காத்திருக்கின்றார் நமது இளைய உள்ளம். அவரை வாழ்த்தி அப்பால் செல்லுகின்றோம். நன்றி. ரவிச்சந்திரன் அவர்களை இப்பொழுது சந்திக்கின்றோம். யாழ்ப்பாணத்திலே நெற்றியிலே விபூதி, பொட்டு, சிரித்த முகம், உலக செய்திகளை தொடர்ந்து பார்க்கும் ஒரு அன்பு உள்ளம். இந்த யாழ்ப்பாண நகரம், மழை, வாழ்க்கை, அடுத்து வரப்போகின்ற நாட்கள், எதிர்காலம், புதிதாக பிறக்க இருக்கின்ற புத்தாண்டு, இதெல்லாம் எப்படி இருக்கென்று சில வார்த்தைகள் கூறுங்கள்.
இப்போ வந்து எங்களுக்கு என்னன்னா, எங்களோட நாட்டில் வந்து ஒரு ஆட்சி மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்குது.
ஓம்.
இந்த ஆட்சி மாற்றத்தில் வந்து நாங்கள் எல்லாரும் வந்து அதுக்கு வந்து துணையாக இருந்து இந்த நாட்டில் இருக்கிற கடன் இதுகள் எல்லாத்தையும் போக்கி ஒரு சுபிட்சமான ஒரு இலங்கையை நாங்கள் கொண்டு வரணும்.
ம்
அதான் எங்களுடைய இந்த இலங்கையில் இருக்கிற முழு மக்களின் ஆசையும் ஜனாதிபதியின் ஆசையும் அதுவாக தான் இருக்குது.
ம்
இந்த நாங்கள் கடன் கடன் எல்லாத்தையும் கட்டி கட்டி எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாமல் எங்களோட பழைய காலத்தில் ஆரம்பத்தில் ஒரு எழுபத்தஞ்சுக்கு முதல்ல எங்களோட இலங்கை நாடு வந்து எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி வெறும் எங்களுடைய ஆசை.
ம்
அதுதான் எங்களுக்கு முக்கியமாக இருக்குது. இப்பொழுது தற்காலமாக அந்த ஒரு அனர்த்தம் வந்து மழையாக இருக்குது.
ம்
இந்த மழை வெள்ளங்கள் எல்லாம் வந்து ஒரு வடிகால் அமைப்பு வந்து இங்கே சீராக இல்லை.
ம்
அதுதான் முக்கிய காரணம் ஒழிய மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அதையும் இந்த ஜனாதிபதி எங்களுக்கு செய்வார்ன்ற நம்பிக்கை இருக்குது.
ம்
அந்த இதுகளை வந்து சரி பண்ணி எங்களோட நாடு வந்து சுபிட்சமாக என்ன உங்கள் டூரிஸ்ட் எல்லாம் பெற வேணும், நல்லபடியாக இருந்து அமைதியாக எங்களோட நாட்டில் இருக்கணும்.
ம்
அதுதான் எங்களுடைய எல்லா மக்களுடைய விருப்பம். அதுதான் இன பேதம் மதம் பேதமின்றி நாங்கள் எல்லாரும் ஒரே இளைஞர்களாக வாழத்தான் நாங்கள் விரும்புகிறோம்.
ம்
இது எங்களுக்கு ரொம்ப த சந்தோஷம். அதே நேரத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய இதை நாங்கள் நல்லா பார்க்குறோம். நாங்கள் நல்லா தூய தமிழில் நீங்கள் வந்து இதில் இந்த பேட்டியில் கொடுக்குறதால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம் ம்
ஒரு தமிழர் என்ற ரீதியில் நாங்கள் ரொம்ப பெருமைப்படுகிறோம்.
வடிகால் சிஸ்டத்தை மாற்றி அமைத்து, ஏனென்றால் இப்பொழுது இருக்கின்ற பருவநிலை மாற்றம் காரணமாக நாம் எதிர்பாராத மழை ஒரே நாளிலேயே பொழிந்து தள்ளுகின்றது. யாழ்ப்பாணத்தினுடைய கழிவு நீர் குழாய்களினால் மூச்செடுத்து அதை தாங்க முடியவில்லை. ஜனாதிபதி அவர்கள் அதை திருத்தி தர வேண்டும், இதை செய்து தருவார் என்று இளையவரான அவரை எதிர்பார்ப்பதாகவும் இங்கிருக்கும் இளைஞர்கள் கூறுகின்றார்கள். உல்லாச பயணிகள் வர வேண்டும், தொழில்கள் பெருக வேண்டும், இப்படி எல்லாமே சிறப்பாக வர வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கின்றார். எழுபதுகளில் இருந்த ஒரு சிறந்த இலங்கையை மீட்டெடுக்க வேண்டும் என்றும் இந்த இடத்திலிருந்து குறிப்பிடுகின்றார். இது ஒரு நல்லதோர் குரலாக இருக்கின்றது. புலம்பெயர் தமிழ் மக்களும் இந்த இளைஞரனுடைய குரலை கேட்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி. மறுபடியும் சந்திப்போம்.